Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பகுதியில் நான் பார்க்க போகிறது எதை பற்றினா, தள்ளுமுள்ளு இறப்புகள் காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், பேச போகின்றோம். தள்ளுமுள்ளு இறப்புகள் அப்படின்னா நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, கூட்டங்கள். நம்ம ஒரு கோயில், திருவிழா இந்த மாதிரியான இடங்களில் கூட்டங்கள் அதிகரிக்குது. அந்த கூட்டங்களில் ஒருவரை ஒருவர் தள்ளி கொண்டு அந்த இடத்துல அடிபட்டு சில இறப்புகள் ஏற்படுகின்றது. சில பேருக்கு அடிபடுகின்றது, சிலருக்கு அப்படியே ரொம்ப முடியாமல் போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறது யோசிக்கிறாங்களா யோசிக்கலையானே எனக்கு தெரியல. நீங்கள் எந்த ஒரு சிறப்பு தரிசனமாக இருந்தாலும் சரி, இல்லை பொது தரிசனமாக இருந்தாலும் சரி, அது எதில் போகிறீங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் எப்படி நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய கோயில்களில் நான் பார்த்துட்டேன், திருவிழாக்களில் பார்த்துட்டேன். இப்போ கூட சமீபத்தில் நடந்த ஒரு திருவிழாவில் ஒருவர் இறந்து அது பெரும் பிரச்சனையாக மாறிச்சு. அந்த இறப்புக்கு அனைவருமே தான் காரணம், நம்ம ஒருவரை மட்டும் குற்றம் சாட்ட முடியாது. இந்த மாதிரியான இறப்புகள் நிறைய நடக்கின்றன, நிறைய அடிபடுகின்றன. நம்ம போகும்போது அப்படியே வேதனையாக இருக்குது, எதுக்காக இப்படி தள்ளிக்கிட்டு போகிறாங்க? நிறைய வயதானவர்கள் இருக்கிறாங்க, சின்ன கை குழந்தைகளை தூக்கிக்கிட்டு நிறைய பேர் வராங்க. அப்படியே தள்ளிக்கிட்டு போகும்போது ஒருவர் தள்ளுனா அந்த புஷ் அப்படியே அந்த அழுத்தத்தில் அப்படியே ஒரு 10 பேர் கீழே விழுவுறாங்க. அந்த அளவு வேகமாக பின்னாடி இருந்து தள்ளுறாங்க. ஏன் இதுக்கு காரணம் என்ன? வரிசையில் போகும்போது தானாக நம்ம போதான் போகிறோம் அந்த இடத்துக்கு. ஒருவர் பின் ஒருவராக அப்படியே அமைதியாக போனோம்னா இவ்வளோ அழுத்தங்கள் தேவையில்லை, இவ்வளோ நமக்கு உடம்பு வலி வராது, பிரச்சனைகள் வராது, இறப்புகள் தவிர்க்கப்படலாம். இவ்வளவு கட்டறிந்த நாகரிகமான சமுதாயம் சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா வரிசையில் வரவங்க எல்லாம் அப்படியே குடும்பம் குடும்பங்க தான் வராங்க. யாரும் தனிநபர்களாக வர்றதில்லை. தனிநபர்களாக வந்தால் கூட நண்பர்களாக வராங்க. ஏன் அவர்களுக்கு இந்த வலி வலிக்காதா? அவர்கள் வீட்டில் யாருக்காவதுன்னா அவங்க துடிக்க மாட்டாங்களா? எதற்காக இந்த தள்ளுமுள்ளு இறப்புகள் ஏற்படுகின்றன? ஏன் இந்த தனி மனித ஒழுக்கமும் இதை சொல்லலாம். இந்த தனி மனித ஒழுக்கம் இருக்க இருக்க குறைவதற்கான காரணம் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு என்ன முன்னெடுப்புகள் செய்யணும்? இதை எப்படி குறைக்கலாம்? தயவுசெய்து நண்பர்களே, இந்த பதிவிற்காவது நீங்கள் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.